இந்த காணொளியை பார்க்கும் அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கத்தை தெரிவித்து, நான் கொல்லிமலைக்கு பலமுறை சென்று வந்துள்ளேன். அதன் அனுபவத்தை பற்றி உங்களிடம் பேச நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கொல்லிமலை ஒரு மர்மம் நிறைந்த பகுதி என்பதை அனுபவபூர்வமாக நான் கண்டு வந்ததால் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். கொல்லிமலை பதினெட்டு சித்தர்கள் இன்றமும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எழுபது குண்டூசி எழுபது கொண்டை குண்டூசி மலைக்கு மேல் ஏறினால் நாமக்கல்லிலிருந்து கொல்லிமலை பொருந்து அடிக்கடி இருக்கிறது. அதில் ஏறும்போது எழுபது குண்டூசி கொண்டை அளவுக்கு சுற்றி அப்படியே சுற்றி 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 மேலே ஏறும். ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் மேலே ஏறும். காலையில் நாலு நாலு பத்துக்கு நாமக்கல்லில் பஸ் ஏறலாம். மூணே முக்காலுக்கு பஸ் இருக்குது. ஏறும்போது அந்த பனி படர்ந்த அழகு வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்படியே பனியில் வந்து பஸ்ஸு சுழண்டு சுழண்டு பறக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அப்படி ஒரு பனி படர்ந்த அந்த ஒரு இயற்கையான காட்சி. அங்கே சித்தர்கள் பதினெட்டு சித்தர்களை தேடிச் சென்ற பல ஆயிரம் சித்தர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கும் கொல்லிமலை இன்றும் இந்த நுண்ணுளியில் அருவமாக நம்மளை ஆசீர்வதிக்க ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு இன்றுமும் கொல்லிமலைக்கு நாம் சென்றால் நமது தூய்மையான உள்ளம் உள்ளவர்களுக்கு சித்தர்கள் காட்சி கொடு கொடுப்பதாக ஒரு ஆன்மீக தகவல் இருக்கிறது. அங்கே சங்கு நாராயணன் என்ற ஒரு மூலிகை ஒரு இலையை சாப்பிட்டால் அன்று ஒரு நாள் முழுக்க பசி எடுக்காது. அவ்வளவு அருமை பெருமை வாழ்ந்த மூலிகை, அரிய மூலிகைகள் அங்கே இருக்கிறது. அதையும் தாண்டி எட்டுக்கையம்மன், கொல்லிப்பாவை எட்டுக்கையம்மன் சன்னதி அங்கே சென்றோமானால் அந்த அம்மாவின் சந்தன காப்பு அலங்காரம் அவ்வளவு அற்புதமாகவும் பக்தர்கள் திரளாக அங்கே பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து பதினெட்டு சித்தர்களையும் காத்து ரட்சித்த எட்டுக்கையம்மன் கொல்லிப்பாவை அங்கே காட்சியளிக்கிறார். அனைத்து குறைகளையும் நமது என்ன குறை, எந்த குறை நீங்கள் எந்த குறையை வச்சுக்கிட்டு எந்த கோரிக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு போனீங்கனாலும் அந்த அம்மா உங்களுடைய குறைய உடனே தீர்த்து வைக்கிறாங்க. அவ்வளவு சக்தி, சித்தர்கள் சித்தர்களை காத்த மாபெரும் சக்தி. அந்த கோயிலுக்கு போயிட்டாவே பார்த்தீங்கன்னா நமக்குள்ள ஒரு புல் அப்படியே சிலிர்க்கும். அப்படி ஒரு மிகவும் அற்புதமான ஒரு கோவில் கொல்லிப்பாவை. அங்கே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த அம்மா நிறைவேற்றி தராங்க. அது வந்து ஒரு செப்பு தகடு நமக்கு கொடுக்குறாங்க. அந்த செப்பு தகட்டில் நம்மளுடைய வேண்டுதலை எழுதணும், அல்லது நமது கோரிக்கையை எழுதணும், நான் நம்மளுடைய குறைகளை எழுதணும், நம்மளுடைய நம்ம நடக்க போகிறத, நம்மளுடைய என்ன என்ன நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத அந்த செப்பு தகட்டில் எழுதி சுருட்டி அந்த அம்மாவை வேண்டிக்கிட்டு அந்த சன்னிதானத்தில் ஒரு சிகப்பு கயிறு கொடுப்பாங்க. அந்த கயித்தை அந்த கோவிலில் கட்டிட்டு வந்துட்டா மூன்று மாதங்களில் அவை நடப்பதாக இன்னும் சாத்தியமாக அந்த கோவிலில் உள்ளது. பிரிந்த கணவன் மனைவி இருவரையும் சேர்த்து வைக்கக்கூடிய கொல்லிப்பாவை அம்மன். எவர் ஒருவர் பிரச்சனையால் சண்டை கட்டி பிரிஞ்சிட்டாங்களோ அவர்களுடைய அவர்களுடைய துணிமணிகளை, கணவனுடைய வேட்டியோ அல்லது மனைவியுடைய ஒரு புடவையோ எடுத்து கொண்டு போய் அந்த அம்மன் பாதத்தில் வைத்து, இவர்கள் இரண்டு பேரும் ஒரு குடும்ப பிரச்சனையால் பிரிந்து விட்டார்கள் என்று சொல்லி அந்த அம்மனுக்கு பூஜை செய்து அங்கே இருக்கும் சூலாயுதத்தில் சுற்றிவிட்டு வணங்கிவிட்டு வந்தால் அந்த அம்மன் மூன்று மாதங்களில் அவர்களை சேர்த்து வைக்கிறார். நியாயமாக அவர்கள் பிரிந்தார்கள், சேர்த்து வைக்கிறார். அந்த எட்டுக்கை அம்மன் அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மன். பில்லி, சூனியம், ஏவல், காத்து, கருப்பு, மனபயம், பிரம்மை, என்ன பிரச்சனை, தொழில் நஷ்டம், உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை, செய்வன கோளாறு, சொத்துல த சொத்துல வரக்கூடிய சொத்து வரல, எல்லாத்துக்கும் அந்த கோயிலுக்கு போனால் தீர்வு இருக்குது. இப்போ கூட நம்ம நடிகர் ராகவ லாரன்ஸ் போயிட்டு அந்த கோயிலுக்கு அடிக்கடி அவர் போகிறாரு. போயிட்டு முன்னாடி அந்த ஷெட்டெல்லாம் அவர் போட்டிருக்காரு. நம்ம ராகவ லாரன்ஸ் நம்ம நடிகர், அவர் அரும்பெரும் ரொம்ப அற்புதமான நடிகர். தமிழ்நாட்டில் நிறைய சேவைகளை பண்ணிட்டு வர்றாரு. அவர் மேன்மேலும் அவர் வளரணும்னு நான் அந்த ஆண்டவனை வேண்டுறேன். அப்படிலாம் சேவை பண்ணுறாரு. ஏழைகளை கண்டா ஓடி ஓடி உதவி பண்ணுறாரு. அந்த எட்டுக்கையம்மன் கோயிலில் அந்த முன்னாடி இருக்க ஷெட்டை அவர் நிர்ணயிச்சிருக்காரு. நான் பார்த்தேன். அதில் நிறைய நடிகர்கள், டைரக்டர் எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க, மந்திரி, ஏகப்பட்ட பேர் அந்த அம்மனை போய் வணங்கிட்டு வராங்க. மிகவும் ரொம்பவும் சக்தி வாய்ந்த அம்மன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் கொல்லிமலைக்கு சென்று வாருங்கள். அது மட்டும் இல்லை, கொல்லிமலையில் அரப்பளீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த கோவிலில் பதினெட்டு சித்தர்கள் வணங்கிய அரப்பளீஸ்வரர். அதற்கு அருகில் ஆகாய கங்கை அருகையிலே அருகாமையில் கொஞ்சம் தூரம் போகணும். கீழே இறங்கணும் படியில் ஒரு ஆயிரம் படிக்கட்டுகளை இறங்கினாங்கன்னா ப பல ஆயிரம் அடியில் இருந்து அந்த ஆகாய கங்கை அப்படியே குளிக்கிறாங்க. பசங்கள்லாம் நிறைய பேர் குளிக்கிறாங்க. அந்த அருவி அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி அங்கே இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நம்ம அருவி, மாசிலா அருவி, அதையும் தாண்டி மாசி பெரியண்ணசாமி காமாட்சி அம்மன், மிகவும் சக்தி வாய்ந்த மாசி பெரியண்ணசாமி. ஒருத்தவங்க நமக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்களால நமக்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு, எங்களால் தாங்கவே முடியல, என்னால் பொறுக்கவே முடியல இறைவா, எனக்கு நீ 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 தான் எனக்கு துணைன்னு சொல்லி அந்த மாசி பெரியண்ண சாமி கோவிலில் போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சோளத்தில் குத்திட்டு அங்கே போய் அந்த மாசி பெரியண்ண சாமி கோயிலுக்கு போயிட்டு நல்லா வணங்கிட்டு வந்துட்டிங்கனாவே அந்த தடைகளை அவர் த தகர்த்து எடு எறிகிறார். உங்களுக்கு யார் பிரச்சனை ரொம்ப கொடுமை கொடுக்குறாங்களோ அவங்கள அடக்கிறார் மாசி பெரியண்ண சாமி. அவ்வளவு சக்தி வாய்ந்த மர்மங்கள் நிறைந்த கொல்லிமலை சித்தர்கள், ஆயிரம் ஆயிரம் சித்தர்கள் அங்கே பதினெட்டு சித்தர்களை காண சென்ற சித்தர்கள் ஒரு அருவமாக ஆன்மீக அணுக்களாக அங்கே பரவி நமது நமது ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் அளவுக்கு சக்தி, மனித சக்தியை மீறிய அபூர்வ சக்தி தானாகவே தனிச்சையாகவே தன்னை தன்னுள் இருக்கும் தீய சக்தியை விரட்டி பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய அந்த கொல்லிமலை மூலிகை காற்று. அப்படிப்பட்ட மூலிகைகள்லாம் இன்னும் அங்கே இருக்குது. மனிதனை அது மர்மம் நிறைந்த இடத்துக்கு, அனுமதிக்கப்படாத இடத்துக்கெல்லாம் சென்றால் மனிதனையே விழுங்கக்கூடிய அளவுக்கு மரங்களும் மூலிகைகளும் நிறைந்துள்ளன. நாம் அங்கே முறையான இடத்துக்கு சரியான பாதையில் சென்று அனைவரையும் அனைத்து தெய்வங்களையும் நாம் தரிசித்துட்டு வர வேண்டும். பதினெட்டு சித்தர்களை நம் மனதில் தியானம் செய்ய வேண்டும். அங்கே அவ்வளவு ஆன்மீக நிறைந்த நம்ம நமக்கு நம்ம போனாவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நம்ம போயிட்டோனாவே நம்மளுடைய அவ்வளவு சக்தி நமக்கு கிடைச்சிரும். அங்கே போயிட்டா அற்புதமான சக்திகள் நிறைந்த ஒரு கொல்லிமலை. நான் போனதில் எனக்கு நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நீங்கள் நிறைய பார்க்க சுற்றுலாத்தலங்கள் அங்கே நிறையா இருக்குது. நீங்கள் போயிட்டு வாங்க, விடுமுறைக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா சீக்கு பாறை, படகு எல்லாம் நிறையா அந்த அங்கே போயிட்டு வந்தாவே நமக்குள்ளே இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிடுது. பாசிட்டிவ் எனர்ஜி தான். எங்கே பார்த்தாலும் ஒரே ஒரே இயற்கை சூழ்ந்த ஒரே பசுமை தான். மூலிகை, அந்த காற்று, அந்த மூலிகை அந்த மூலிகை காற்று பட்டாலே நமது உடம்பில் இருக்கக்கூடிய ரகசியமான நோய்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். அப்படி அந்த மூலிகை காற்றும் அந்த மனமும் நமக்கு கிடைச்சாவே போதும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த மூலிகை காற்றுக்கு. இங்கே நிறைய மூலிகைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெய்வ பூதாளம் என்ற மூலிகை, யானை வணங்கி, அதையெல்லாம் விட மிகவும் அற்புதமான ஒரு மூலிகை மதிமயக்கி வேர், இப்படியெல்லாம் பல அற்புதம் நிறைந்த மூலிகைகள் அங்கே இருக்கின்றன. சிவன் வணங்கி இப்படி மிகவும் அற்புதமான மூலிகைகள், ஆள்மடக்கி, இந்த மாதிரி மூலிகைகள்லாம் அங்கே மிகவும் ஆன்மீகமான சித்தர்களிடமும் ஆன்மீகவாதிகளிடமும் அந்த மூலிகைகள் இன்னமும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். பல வகையான ருத்த ருத்ராட்சம், பல வகையான, அது அங்கே போயிட்டீங்கன்னா பலாப்பழத்துக்கு பஞ்சமே இல்லை. கொல்லிமலை பலாப்பழம் தேன் மாதிரி இருக்கும், போய் பாருங்க, ரொம்ப விலை கம்மி தான். கொல்லிமலை வாழைப்பழம் அங்கே போனீங்கன்னா போய் சா இரு வாங்கிட்டு வாங்க. அவ்வளவு மிகவும் மர்மம் நிறைந்த பகுதியாக இருந்தாலும் அவை நமக்கு நமக்கும் நம் உடலுக்கும் நமது உடலில் இருக்கக்கூடிய கர்மா அவை குறைப்பு குறைத்து பாசிட்டிவ் எனர்ஜி கொடுப்பதற்கு கொல்லிமலை மிகவும் அருமையான ஒரு பகுதி. அனைவரும் சென்று வாருங்கள். அரப்பளீஸ்வரர் கோயிலில் ஒரு சுற்றும் கல் இருக்குது. நம்ம மனசில் நினச்சி அந்த கல்லில் கை வச்சா ஆட்டோமேட்டிக்காக அந்த கல் சுற்றுது. அது என்னமோ போனால் ஜனங்க அந்த கல்லில் கை வைக்கிறாங்க. கை வச்சு அவங்கள நினைத்த கோரிக்கை என்ன நடக்கும்னா அந்த கல் ந நகர்ந்து சுற்றுது. அந்த அதிசயம் இன்னும் அங்கே இருக்குது அரப்பளீஸ்வரர் கோயிலில். அதனால் ஒவ்வொருவரும் ஆன்மீகத்தை தேடி எப்படி இறைவனை காணலாம், எப்படி தன்னுள் ஒரு ஒளியை கொண்டு வரலாம், தனக்குள் பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி வெளிப்படு வெளிப்படுறதுக்கு என்ன பண்ணலாம், தியானம், யாகம், யோகம் ஏதேதோ பண்ணுறாங்க. ஆனால் அந்த கொல்லிமலைக்கு ஒரு முறை சென்று வந்தால் அங்கே நாம் வந்து அதோடைய முதல் ஆசீர்வாதம் அங்கே கிடைக்கிறது சித்தர்களால். அதுக்கு பிறகு வந்து இந்த பயிற்சிகள் எடுக்கும்போது அது நமக்கு சித்தியாகும். இன்னும் மை வகைகள் நிறையா நான் அங்கே கிடை கிடைக்கப்பெறுவதாக இன்னமும் முனிவர்களும் யோகிகளும் சித்தர்களும் மாந்திரிகர்களும் சாமியார்களும் இவைகளெல்லாம் பல வடிவமாக தொழில் வசியம் இப்படி வியாபார வசியம், இப்படி பல வகையில் அங்கே மை வகைகள் தயாரித்து மிகவும் சக்தி வாய்ந்த மக்களுக்கு தொண்டு செய்கிறார்கள். அதை கொடுத்து நல்லவைகளுக்கு மட்டும் கொடுத்து தொண்டு செய்கிறார்கள். அங்கு அனைவரும் சென்று வாருங்கள். சென்று வந்தால் இறைவனை நாம் நெருங்குவதற்கு, இறைவனை நாம் அணுகுவதற்கு, நமக்குள் இருக்கும் இறைவனை நாம் காண்பதற்கு கொல்லிமலை ஒரு சித்தாந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல நிறைந்த வைப்ரேஷன் நிறைந்த ஒரு இடம். எங்கெங்க எங்கே இருந்தெல்லாம் வராங்க கொல்லிமலைக்கு. அதனால் நீங்கள் போங்க, போயிட்டு அந்த கொல்லிமலையுடைய மூலிகை காற்று இதெல்லாம் சுவாசித்து உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல மனதையும் நல்ல ஒளியையும் தூண்டக்கூடிய மூலிகை காற்றை சுவாசித்து நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல ஆன்மீகத்தையும் பெற வேண்டும் என்று இந்த காணொளிக்கு நான் வந்திருக்கிறேன். ரொம்ப நாளாகிவிட்டது நான் இங்கே வீடியோ போட்டு. பல வகையான ஆன்மீக மலைகளுக்கு செல்வேன், எல்லா மலைகளுக்கும் செல்வேன். வீடியோ பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நாள் நான் இடைவேளை விட்டு இருப்பதால் இனி அதை தொடர இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கூட ஒவ்வொரு நான் வைத்தியர், சித்த வைத்தியர், எஸ்எம்பி மதுரை ராஜ வைத்திய குருகுலத்தில் நான் சித்த மருத்துவ பண்டிட் சான்றிதழ் வாங்கியிருக்கிறேன், சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறேன். சித்த மருத்துவ செம்மல் என்கின்ற அவார்டு ராஜா அண்ணாமலை அரங்கத்தில் சென்னையில் எனக்கு த தந்திருக்கிறார்கள். நான் அளவாகவே முக்கியமாக சிலருக்கு சித்த வைத்தியம் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். அதை நான் பெரிதாக இன்னும் கேட்பவர்களுக்கு, என்னால் இயன்றவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இனியும் சில சில மூலிகைகளை பற்றி நான் உங்களிடம் என்னுடைய சேனல் மூ மூலியமாக பேசுவேன். ஒவ்வொரு மூலிகையை பற்றியும், ஒவ்வொரு மூலிகை தன்மையை பற்றியும், ஒரு மூலிகை நல்லவை, அதோடைய செயல்பாடு எல்லாற்றையும் பேச நான் இனி தொடர்ச்சியாக முற்படுகிறேன். அதனால் இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.